என்னையும் என் குடும்பத்தையும் காக்கும் குலதெய்வமே அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம குலதெய்வத்துக்கு போய் ரீச் ஆகிடும். உலகத்தில் 1000 சாமிகள் இருந்தாலும் தெய்வங்கள் இருந்தாலும் நம் குலம் காக்கும் நம் குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கேட்கறது வழிபடுற ஒரு முறை, முக்கியமான ஒரு விளக்கு போடும் முறை. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா குலம் காக்கும், அதாவது குலம் என்பது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய தேக அழுக்கையும், குலம் என்றால் பார்த்திங்கன்னா தண்ணீர் நிறைந்த ஒரு நீரோடைன்னு சொல்லுவாங்க. அதேமாரி இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய குலம், நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாத்தையும் அடங்குனது தான் ஒரு குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குலம் அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாரையும் சேருந்தான். இந்த குலத்தை காக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தெய்வம் என்ன குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குலதெய்வம் அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்கன்னா அதை வந்து சந்தோஷப்படுத்தணும், அவங்கள மகிழ்விக்க வேண்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்கும். கல்யாண தடை, அதேமாதிரி வேலை தடை, வீட்டில் என்னென்னலாம் தடை வருதோ ஒரு மனிதனுக்கோ ஒரு வீட்டுக்கோ வீட்டில் உள்ளவங்களுக்கோ, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வங்களுடைய அருள், அவங்கள சந்தோஷப்படுத்துகிற விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எங்கேயாவது ஜாதகம் பார்க்க போனீங்கனாலோ இல்லை ஏதாவது ஒரு சுவாமி கோயிலுக்கு போனீங்கனாலோ அவங்க கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு போனீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பல பேர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை மறந்துடுறாங்க. ஏன்னா வீட்டில் வந்து எப்படி ஒரு முன்னோர்கள் ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க முக்கியமோ அதே மாதிரி உலகத்தில் 1000 சாமிகள் இருந்தாலும் தெய்வங்கள் இருந்தாலும் நம் குலம் காக்கும் நம் குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த குலதெய்வம் தெரியாதவர்கள் என் குடும்பத்தை காக்கும் என்னை காக்கும் குலதெய்வமே அப்படின்னு வேண்டினாலே போதுமான விஷயம்தான். இது நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு சக்தியான நம்மளுடைய குலதெய்வத்தை நாம் வணங்குவது எப்படி, அவங்களோட குளிர்விப்பது எப்படி, அவங்க மனம் குளிர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான பேராற்றல் அதுமாரி ஒன்றுமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களையும் தடைகளையும் அப்படியே தூக்கி போடுற ஒரு விஷயம், நம்மளை பாதுகாக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம குலதெய்வம் தான். யாராவது இந்த குலதெய்வத்தை விட்டு போயிருந்தாலோ அதை செய்யறதுக்கு மறந்தாலும் தயவுசெய்து இதை கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா நம்மளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம குலதெய்வம் தான். முதல் குலதெய்வம், அதுக்கப்புறம் தான் எல்லா தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். ஏன்னா முன்னோர்கள் வாக்கு கண்டிப்பாக பழிக்காமல் போகிறதே கிடையாது. அதனால தான் இந்த பதிவு. இப்போது குலதெய்வத்தை எப்படி சந்தோஷப்படுத்துறது, அவங்க மகிழ்விக்கிறது, நம்ம வீட்டில் எப்படி நிலையாய் அவங்களை வைத்துக்கிறது அப்படிங்கிறத முக்கியம். அவங்கள நினைவு கூற வேண்டும். அவங்களுக்கு தேவையான, அதாவது சில பேருக்கு பார்த்திங்கன்னா லட்டு பிடிக்கும், சில பேருக்கு வந்து ஜாகிரி பிடிக்கும். அதே மாதிரி குலதெய்வத்துக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று படையல் வைப்பாங்க. அதையும் தாண்டி அவங்க கேட்குறது வழிபடுற ஒரு முறை, முக்கியமான ஒரு விளக்கு போடும் முறை. துன்பத்தை விளக்குவதான் விளக்கு அப்படின்னு பேர். அந்த விளக்கத்தை விளக்கமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா விளக்கு போடுறது தான். இன்றைக்கி வந்து என்ன வேணாலும் வேண்டிக்கலாம். அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய அகல் விளக்காக ஒரு மண் விளக்காக வாங்கி வச்சுக்கணும். அதில் நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா 8 தாமரை விதை, இந்த தாமரை விதைன்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க, கொடுப்பாங்க. ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதான், தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை, நாட்டு மருந்திலே கிடைக்கிது. நல்லெண்ணெய் போட்டு பஞ்சு திரி போடணும், வேறு எந்த திரியும் போடக்கூடாது. பஞ்சினால் ஆன திரி. இன்னும் தாமரை திரி கிடைக்கிது, அது போட்டாலும் ரொம்ப விசேஷம் தான். இல்லைன்னா நார்மல் எந்த பஞ்சு திரியும் போடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா 8 தாமரை கொட்டை போடணும்னா சின்ன அகல் விளக்கெல்லாம் பத்தாது. அதனால் நம்ம குலதெய்வத்தை வணங்கிவிட்டு நம்ம பூஜை ரூம்லேயே அந்த விளக்கை போடலாம். அப்போ எப்போ போடலாம் அந்த விளக்குன்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி அன்று.
ஒரு நாள் நம்ம வந்து நம்ம குலதெய்வத்தை நினச்சி வீட்டில் தெய்வம் இருக்கிற இடத்துல போட்டாலும் சரி, இல்லை ஹாலில் போட்டாலும் சரி, நம்ம போட வேண்டிய விளக்கு இந்த தாமரை விதை விளக்கு. அப்போது நம்ம வந்து நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க, தாமரை இது போட்டுக்கோங்க. அந்த விளக்கு போட்டுட்டு 108 சின்ன ஒரு மந்திரம், அழகான ஒரு மந்திரம், என் குலம் காக்கும் குலதெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு அம் வம் சுவாக, அவ்வளோதான். என் குலதெய்வமே மனசில் நினச்சிக்க வேண்டியது என் குலதெய்வமே அப்படின்னு நினச்சிக்கோங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து என் குலதெய்வமே அம் வம் சுவாக, அம் வம் சுவாக, இவ்வளோதான். இதுமாரி ஒரு 108 தடவை சொல்லிட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி அப்படியே குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. என் குடும்பத்தையும் என்னையும் என் குடும்பத்தையும் காக்கும் குலதெய்வமே அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம குலதெய்வத்துக்கு போய் ரீச் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இப்படி நம்ம வந்து ஒரு 108 தடவை சொல்லிவிட்டு நம்ம அந்த விளக்கை குளிர் வச்சுட்டு நம்ம போயிடணும். இப்போ அந்த தாமரை கொட்டையை என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கும். அந்த எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக எரிய விட்டுடுங்க. ஓகேங்களா? தாமரை கொட்டை மட்டும் உள்ளே இருக்கும் இல்லையா, அது அழகாக கால் படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுடணும். சரிங்களா? திருப்பி அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதோடைய சக்திகள் சத்தெல்லாம் நம்மளுடைய எனர்ஜியாக நமக்கு வந்து வந்து சேர்ந்துருக்கும் வீட்டுக்கு. அருமையான வாஸ்துக்காகவும் பயன்படும். நம்மளோட குலதெய்வம் மனம் குளிரும். ஸோ குலதெய்வத்தை அன்போடும் பண்போடும் நம்ம பத்திரமா ஒவ்வொரு மாதமும் நினைவு கூர்ந்தால் நமக்கு எல்லா வளத்தையும் பலத்தையும் கொடுப்பாங்கிறது தான் உண்மையான விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.